அறுத்து அறுவடை செஞ்சு கொண்டாந்து 18 நாளாக போட்டிருக்கோம். பர்ச்சேஸே தினம் ஒரு 300 600 பைக்கு மேலே எடுக்கவே இல்லை. எடப்பாடியார் வந்ததுக்கு அப்புறம் ஒரு 1000 பை எடுத்தாங்க. அதுவும் அதுக்கு மேலே எடுக்கலை. ஆனால் நாங்கள் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்த இந்த ஆட்சியில் udhayanidhistalin நேற்று இங்கே வந்து ஆய்வு செய்கிறேன்ட்டு நாங்கள்லாம் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தோம். ஆய்வு செய்ய வரவே இல்லை. அவர் அங்கே பிள்ளையார்பட்டியில் நின்று எடப்பாடியார் சொன்னது பொய், எல்லாம் கிளியராக இருக்குது, எந்த இதுவும் இல்லை, பர்ச்சேஸ் எல்லாம் நல்லா நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவர் போயிட்டார். இங்கே எங்களுடைய நிலைமையை பாருங்கள். அவரை நம்பி ஓட்டு போட்டு நாங்கள் தேர்ந்தெடுத்தோம். ஆனால் எங்களுக்கு விவசாயிக்கு துரோகம் மட்டும் போயிட்டார், நம்பிக்கை துரோகம் மட்டும் போயிட்டார்.
மெயின் ரோட்லேயே பார்த்துருக்காங்க, அவ்வளோ நெல் மெயின் ரோட்டில்.
விவசாயி எங்களுடைய வாழ்வாதாரமே கிடக்கு பாருங்க.
இப்போ இது மாதிரி எவ்வளோ நெல் கிடக்குன்னு சொல்லுங்க.
அதாவது ஒவ்வொரு இந்த டிபிசியில் எடப்பாடியார் வந்த அன்னைக்கு முத நாள் ஐயா 6000 மூட்டை உள்ள எடை போட்டு இருந்துச்சு. அதை இல்லாமல் விவசாயியோட நெல் 7000 மூட்டை இருந்துச்சு.
கையை நீட்டாங்க, கையை.
இப்போ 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 எவ்வளோ?
அதுக்கப்புறம் இப்போ இன்ன நேற்று நிலவரம் 3000 மூட்டை எடை போட்ட நெல் இருக்கு. எடை போடாமல் விவசாய நெல் கிடக்கிற நெல்
எடுத்துட்டு இருக்கோம்ல மகேசனை சொல்லிட்டாவது போற முன்னாடி போறா சொல்லிட்டு போலாம்ல.
இரு இரு இரு.
குறுக்க குறுக்க போய் இப்படியே போட்டு எடுத்தா.
எவ்வளோம்மா, எத்தனை நாள்மா ஆச்சு இது? சொல்கிறாங்க இங்கே எடுக்காதுக்கு.
லாரி வரல, அதனால தான் அவங்க எடுக்கு.
அப்படியே கொஞ்சம் தள்ளி அப்படியே அப்படியே நீங்களும் அந்த பக்கம் உட்காருங்க. உட்காருங்கம்மா, உட்காருங்கம்மா.
இல்லை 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 இல்லை, நீங்கள் விடுங்க, வேலை பாருங்க.
ஆ ஆ.
மகேஷ் நம்ம கிரியேட்டிவிட்டி தாங்க எங்கேயோ கொண்டு போய் தரேன்.
இது தேருமா அந்த நெல்? ஏன்னா இதை கொடுக்க முடியுமா? திருப்பி எடுப்பாங்க.
நீங்க எத்தனை ஏக்கர்
நம்மளுக்கு ஒரு 7 ஏக்கர்.
7 ஏக்கர் அறுவடை அது.
ஆமாம்,
எவ்வளோ? ஆ சைடில் இல்லைண்ணா, அப்படி இல்லைண்ணா. ஆ.
பின்னாடி பின்னாடி வாங்க, கை வருது.
இப்படி போயிடுவானே.
அங்க 3 பேர் இருக்கு.
2000.